அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Rise with R K S. மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வதற்கான சேலஞ்சில் இன்னைக்கு மூன்றாவது நாள். இன்னைக்கு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, பொறுமையை கடைபிடித்தல். இந்த சேலஞ்சு எப்படி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு யாராவது கிட்ட நீங்க பேசும்போது யாராவது உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, அல்லது அவங்களுடைய உணர்ச்சியை உங்ககிட்ட வெளிப்படுத்துறாங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு கோபம் வருது, அல்லது அவங்களுக்கு உடனே பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல உடனடியா செயல்படாம சற்று பொறுமை காக்கும். உங்க மனசுக்குள்ளேயே ஒரு பத்து எண்ணிக்கையை வந்து எண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குரிய பதில சொல்லுங்க. அது அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியா தடாலடியா அதை செய்யணும்னு நினைக்காம ஒரு பத்து செகண்ட் வந்து ஒரு பொறுமை காத்துவிட்டு அதை செய்ய தொடங்குங்க. இந்த மாதிரி பயிற்சி எடுக்கும் பொழுது நம்மளுடைய மன உறுதி வந்து கொஞ்சம் பலப்படும். இன்னைக்கான அஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, பொறுமை என்பது பலவீனம் அல்ல, அது வலிமை. பொறுமை என்பது பலவீனம் அல்ல, அது வலிமை. இதுதான் இன்னைக்கான அஃபர்மேஷன். இதை ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வச்சுட்டு நாள் முழுவதும் உங்களால எத்தனை முறை இதை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி பழகுங்க. இதுதான் மூணாவது நாளைக்கான சேலஞ்ச். நன்றி.